Welcome to our S M craft and gardening. இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, பதினஞ்சுக்கு பதினஞ்சு போட முடியுங்களா அப்படின்னு. இதில் வந்து நம்ம பெரிய கூடை ஒன்று போட்டிருந்தோம். இதில் வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சில் போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பதினஞ்சு போட்டிருக்கோம். இந்த பிளாக் கலரில் பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினஞ்சு போட்டிருக்கோம். அதே ஒயிட்டு வந்து பதினாலு தான் வருங்க. பதினஞ்சு பதினஞ்சு முப்பதுனா கரெக்டாக இங்கே இங்கே வந்து பிளாக் வரும், இந்த சைட் பார்த்திங்கன்னா ஒயிட் வரும். அது ஒரு அன்னிவனாக இருக்கும். அதனால் வந்து ஒத்தப்படையில் இது போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த கேப்பில் வந்து இந்த இந்த பதினஞ்சுக்கு இது இதுக்கு இடையில கேப்பில் பதினாலு, மொத்தம் வந்து இருபத்தி ஒம்பது ஒயரில் தான் போடலாம். இப்போ நாற்பத்தஞ்சுன்னா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி போடணும். ஒரு கலர் வந்து ஒரு ஒரு ஒயர் கூட வச்சுக்கணும். நீங்கள் எத்தனை அடியில் எத்தனை பூவில் நீங்கள் போட்டாலும் ஒரு பூ வந்து ஒன்று கூட இருக்கணும், ஒன்று வந்து கம்மியாக இருக்கணுங்க. அதே போல் வந்து இது வந்து மூளை எப்படி திருப்புறதுன்னு சொல்லிட்டு இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு வீடியோவுக்காக தான் ஏற்கனவே நான் மூளை திருப்பியிருக்கேன், அது சரியாக தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரெண்டுத்துக்காக தான் இந்த வீடியோ இப்போ போடுறவங்க. பாருங்கள், அது பிளாக் அண்ட் ஒயிட்டு சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த காம்பினேஷன். இப்போ இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு அடி போட்டிருக்கோம். அதாவது இதில் வந்து ஏழும் ஆறும் இதில் வந்து அஞ்சும் மொத்தம் பதினோரு அடி அகலம் போட்டிருக்கோம். இதில் வந்து இருபத்தொம்போது பூ, பிளாக்கில் பதினஞ்சும் ஒயிட்டில் பதினாலும் போட்டிருக்கோங்க. இப்போ வந்து இந்த இது வந்து எது வந்து மேலே இருக்குதுன்னு பார்க்கணும். எந்த ஒயர் வந்து மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தா இதில் வந்து பிளாக் தான் இருக்குது பாருங்கள். அதே போல் இந்த சைடும் பிளாக் இருக்குது. இப்போ நம்ம பிளாக்கில் தான் ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது பிளாக்கில் ஆரம்பிச்சுக்கோம். முடித்தது வந்து நம்ம எல்லோ ஒயிட்டில் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம அடி ஆரம்பிக்கிறது பிளாக்கில் ஆரம்பிக்கணும். இதை அடி போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து உள்ளே குச்சி சொருகியாச்சுங்க. இந்த பாருங்கள், இதில் தெரியும். ஒரு இது நான் விட்டுக்கிட்டு தான் சொருகியிருக்கேன். ஏன்னா இந்த இந்த பூ இதில் பூ கிடையாது இல்லைங்களா, அதனால் இது வரைக்கும் இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் விட்டு தான் சொருகியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எதுலேருந்து வேணாலும் நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒயர் விட்டுக்கலாம். விட்டுட்டு பிளாக் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பிளா மேலே இல்லைன்னா நம்ம இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போடணுங்க.
இப்போது ஒரு பூ பிளாக்கில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போது என்ன பண்ணணுன்னா, இந்த கீழே இருக்கு பாருங்கள் ஒயிட்டு, அதை எடுத்து இப்படி மேலே விட்டுக்கணும். இந்த பிளாக் ஒயருக்கு மேலே விட்டுக்கணும். ஏன்னா அடுத்த லைன் நம்ம ஒயிட்டில் போடுறதுனால இப்போ ஒயிட் எல்லாம் அடுத்த லைனுக்கு மேலே வந்துடணும். இப்போ இந்த லைனுக்கு மேலே உள்ள பிளாக் கலர் எல்லாமே பூ நம்ம போட்டுக்கணும். மறந்துடாமல் இதை எடுத்து விட்டுட்டு போடணும், இல்லைன்னா பூ வந்து மாறி போயிடும். ஏற்கனவே நம்ம இப்போ ஒரு பெரிய கூடை போட்டிருக்கோம். அந்த பெரிய கூடைக்கு அதை பார்த்துட்டு தான் இது மாதிரி சின்ன கூடை போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் அந்த கூடையை வந்து நீங்கள் பார்க்கலன்னா அந்த கூடையை நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறேன். பார்க்காதவங்க அதில் பாருங்கள். இப்போ மேலே உள்ள அத்தனை பிளாக் ஒயரையும் பிடிச்சி போட்டுக்கணும் நம்ம நாட்டை. மறந்துடாமல் கீழே உள்ள ஒயரை எடுத்து மேலே விட்டுட்டு தான் போடணும். நம்ம எந்த கலரில் வேணாலும் காம்பினேஷன் கொடுக்கலாங்க. ஒரு லைட் கலரும் ஒரு டார்க் கலரும் கொடுக்கும்போது அந்த தனித்தனியாக பூ எடுத்து காட்டும். இப்போ நம்ம ஒரு முனைக்கு வந்தாச்சு. இந்த மூளை எப்படி திருப்புறதுன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் அதுக்காகவும் இந்த பதினஞ்சுக்கு பதினஞ்சு பூவில் போட முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காகவும் தாங்க இந்த வீடியோ நம்ம போடுறோம். இப்போ பாருங்கள், இந்த ஒயிட்டையும் மேலே எடுத்து விட்டுடணும். எடுத்து விட்டுட்டு இந்த ரெண்டு இருக்கு பாருங்கள், இந்த பிளாக் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாக் வந்து இங்கே மேலே வரணுங்க. இப்போ இந்த சைடு வந்து ஒயிட்டு மேலே வந்துருச்சுங்களா, அப்போ இந்த இந்த சைடு வந்து ஒயிட்டு கீழே போகணும். அப்போது அப்போ தான் நமக்கு மூளை கரெக்டாக வரணும் வரும். இந்த இந்த சைடு ஒயிட்டை வந்து மேலே வச்சுட்டோம். பக்கத்தில் போ போடுறதுக்கு வந்து ஒயிட்டு கீழே வரும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இந்த இந்த சைடில் உள்ள ஒயரை பிளாக்கை மேலே போட்டாச்சு.
இப்போ இதில் என்ன பண்ணணும், இந்த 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 சைடு போடும்போது மட்டும் நம்ம இது வந்து இந்த ஓரம் வந்து ஒரு இதுவாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம கரெக்டாக இருக்கா எல்லாமே ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று கீழே இருக்குது, ஒன்று மேலே இருக்குது பாருங்கள். இது மேல் பக்கமாக இருக்குது, இந்த சைடு கீழே இருக்குது பாருங்கள். ரெண்டு, இது ரெண்டும் மேலே இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணுங்க. இப்போ இது வந்து கீழே இருக்குது இல்லைங்களா? எந்த ஒயர் இந்த சைடில் இருக்கோ அந்த ஒயருக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ இந்த கேப்புக்குள்ளே இதை இப்படி இழுத்துட்டோம்னா அது வந்து இந்த ஒயர் வந்து கீழே போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மூணு நாலு ஒயரும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த ஒயரையும் அதே மாதிரி நம்ம இந்த இந்த கேப் இருக்குது பார்த்திங்களா, அதில் அப்படியே கொடுத்து பின் பக்கமாக இழுத்துட்டோம்னா உள்ளே போயிடும். இப்போ இது ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து இப்படி கீழே விட்டுட்டா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒயிட் ஒயர் எல்லாமே கீழே வந்துருச்சு, பிளாக் ஒயர் எல்லாமே மேலே வந்துருச்சு பாருங்கள் இல்லைங்களா? இப்போது இந்த ஒரு மூலையில் இப்போ போட்டாச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்யணும், இப்போ இந்த ஒயரை கீழே இருக்கிற ஒயிட்டை மேலே தூக்கி விட்டுட்டு இப்போ மேலே இருக்கிற பிளாக் ஒயரை போட்டுக்கணுங்க. இந்த மூலையில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி போட்டோம்னா கரெக்டாக ஆகிடும். ஏன்னா இது ஒன் டு ஒன்று தான் கரெக்டாக அப்படியே ஆல்டர்னேட்டிவாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போது இதை எடுத்து இதில் போட்டுடணும். இந்த ஒரு லைன் மட்டும் சேர்ந்தாப்புல வரும். இந்த ச ரெண்டு சைடுக்கு மட்டும்தான் பக்கத்து பக்கத்தில் வரும். அடுத்த லைன் போடும்போது நமக்கு கரெக்டாக வந்துடும். நீங்கள் எப்படி இப்போ எந்த கூட போட்டாலுமே இந்த இடத்துல மட்டும் சேர்ந்தாப்புல தான் வரும், இந்த ஃபஸ்ட் லைன் மட்டும். ஏன்னா நம்ம பிளாக்குங்கும் போது பிளாக்கில் தான் கொடுத்தாகணும். நம்ம ஒயிட்டில் போய் கொடுத்தோம்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், டபுள் கலரில் வந்துடும் இல்லைங்களா? இப்போ நம்ம இதை இதை எடுத்து மேலே விட்டு நம்ம போட்டோம்னு வச்சுங்களேன், ஒயிட்டும் பிளாக்கும் கலந்தால் டபுள் டபுள்ஸ் கலரில் வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த ஒரு பூ மட்டும்தான் நமக்கு அதே மாதிரி ஈவனாக வரணும், அந்த பக்கத்து பக்கத்துலேயே வரும். அடுத்தடுத்த லைன் வரும்போது நான் இன்னொரு கூட போட்டேன் பார்த்தீங்களா, பெரிய கூட, அதை காமிக்கிறேன். அதுலேயும் வந்து உங்களுக்கு அப்படி தாங்க வரும்.
இப்போது இந்த சைட் பாருங்கள், கீழே இருக்குது. இந்த ஒயரை ஆல்டர்னேட்டிவாக கொண்டு வரணும். ஒரு பக்கம் மேலே வச்சுட்டு அடுத்த பக்கத்துக்கு கீழால் கொண்டு வந்துட்டு அடுத்த லைனுக்கு இப்படி மேலே கொண்டு போயிடணுங்க. இப்போது நார்மலாகவே நமக்கு ரெண்டு ஒரு இந்த மேலே பிளாக் ஒயர் வந்துச்சு பாருங்கள். இப்போது இதை அப்படியே போட்டுற வேண்டியதான். இப்போ இது ஏற்கனவே இந்த ஒயிட் வந்து உள்ளே தான் இருக்குது. இப்போ மீதி இருக்கிற எல்லா மேலே உள்ள பிளாக் ஒயரை மட்டும் போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா இதை எடுத்து இது மேலே விட்டுட்டு போடணுங்க. மறந்துடக்கூடாது. நம்ம மறந்துட்டு அதை போட்டோம்னா அடுத்த லைன் போடும்போது அப்புறம் பிரிச்சுட்டு தான் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ புரியுதுங்களா நம்ம எப்படி போட்டோம் இந்த இடத்துலன்னு? இப்போ ரெண்டு மூளை நம்ம திருப்பியாச்சு. ரெண்டு சைடுமே நமக்கு பிளாக் தான் வந்துருக்கு பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக போட்டுட்டு இந்த இடத்துல எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் போட்டாச்சு பாருங்கள். எல்லா ஒயருமே ஒயிட் ஒயர் எல்லாத்தையுமே மேலே எடுத்து விட்டுட்டு இப்போ பிளாக் ஒயர்லாம் கீழே போயிடுச்சு. இப்போ அடுத்தது மூணாவது மூளை திருப்ப போகிறோம். இப்போ இந்த ஒயர் வந்து க ஒயிட் வந்து கீழே இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த ரோல் ஒயருக்கு மேலே அப்படி எடுத்து விட்டுட்டா இது வந்துடும். இப்போ இந்த ஒயருக்கு பாருங்கள், அடுத்த லைனுக்குள்ள ஒயரு அதை வந்து நம்ம பூ போட்டுக்கணும். போட்டோம் இல்லைங்களா? இப்போது இதில் பாருங்கள், இங்கே அட்ஜஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ எல்லா ஒயரையும் மேலே கொண்டு வந்தோம் இல்லைங்களா ஒயிட்டை, அதே போல் இந்த சைடும் ஒயிட்டை வந்து மேலே கொண்டு வரணும் அடுத்த லைன் போடும்போது. இப்போ இதில் மூணு உள்ளே இருக்குது, இந்த மூணு வெளியில் இருக்குது. இப்போ நமக்கு வந்து இந்த ஒயர் தான் மேலே வரணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணுன்னா இந்த ஒயர் நம்ம கீழே கொண்டு போயிடணும். அப்போ அந்த கேப்பில் இப்படி கொடுத்து கீழே இழுத்து விட்டுட்டோம்னா இந்த ஒயர் வந்து கீழே போயிடுச்சு பாருங்கள். பிளாக் ஒயர் மேலே வந்துருச்சுங்களா, ஒயிட் ஒயரு இந்த இந்த இடு இந்த கேப் இருக்கு பாருங்கள், இது இந்த பூ போட்ட கேப்லேயே உள்ளே இழுத்துட்டோம்னா அது இது வந்து உள்ளே போயிடும், கீழ்ப்பக்கமாக போயிடும். இந்த பாருங்கள், இப்போ இன்னும் ஒரே ஒரு ஒயரை பாக்கி இருக்குது.
அதே அதே அந்த அந்த பூவோட கேப்புக்குள்ளேயே கொடுத்துட வேண்டியதான். இப்போது இதையும் இதுக்கு மேலே கொண்டு வந்துட்டோம்னா இப்போ எல்லா ஒயருமே பாருங்கள், ஒயிட்லாம் மேலே இருந்த ஒயிட்டெல்லாம் கீழே போயிடுச்சு. இப்போ பிளாக் ஒயர் நமக்கு தேவை பூ போடுறதுக்கு, அது எல்லாமே மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போது என்ன பண்ணணுன்னா இந்த ஒயரை தூக்கி மேலே விட்டுட்டு, ஏன்னா அடுத்த லைனுக்கு நம்ம ஒயிட் போடணும்ல, அதனால் அதை மேலே விட்டுட்டு இப்போ மேலே இருக்கிற ஒயரில் பூ போட்டுக்கலாம். இந்த ரெண்டு வரி மட்டும், இந்த ரெண்டு சைடில் மட்டும்தான் நமக்கு பிளாக் ஒயர் சேர்ந்தாப்பில் வரும். மீதியெல்லாம் அப்படியே கேப் கேப்பாக இருக்கும் பாருங்கள். இது மட்டும்தான் அது மாதிரி வரும், இந்த ரெண்டு சைடில் மட்டும்தான். நீங்கள் எந்த ஒயரில் கொடுத்து நீங்கள் அது போட்டாலும் அந்த அந்த ஒரு சைடுக்கு மட்டும் அந்த மாதிரி வரும். இப்போ இது நம்ம திருப்ப போகிறது நாலாவது மூலை. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை புரியலன்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு ரிவைண்ட் பண்ணி ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த இந்த ஒரு மூளை திருப்புறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், எந்த ஒயரம் உள்ளே விடுறது எந்த ஒயர் மேலே இருக்கிறதுன்னு. இது நாலு மூலையுமே கண்டினியூவாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம். இந்த ஒரு லைன் போட்டோம்னா அடுத்தது நம்ம வந்து தேவையே இல்லை, அப்படியே மாற்றி மாற்றி எந்த ஒயர் நம்ம போடுறோமோ அந்த ஒயருக்குள்ளது மேலே இருந்தால் மட்டும் போதுமானது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு ஒயருக்கு கீழே அந்த ஒயிட் இருக்குது. இப்போ இந்த ஒயருக்கு மேலே இதை கொண்டு வரணும். இப்போது பாருங்கள், ஒரு ஒயர் மேலே வந்துருச்சு, ஒரு பிளாக் ஒயரு கீழே வந்துருச்சு பாருங்கள். இப்போது அப்படியே திருப்பி இப்போ மேலே உள்ள பிளாக் ஒயரில் போட்டுற வேண்டியதாங்க. அதுக்கு வந்து ஒத்தப்படையில் இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். ரெட்டைப்படையில் போட்டோம்னா இந்த இந்த மாதிரி ஒன் ஒன் ஒன்று மாதிரி ஒன்று வராது, கன்ஃபியூஸ் ஆகிடும் போடும்போது. அதனால் ஒத்தப்படையில் வச்சுக்கணும். ஒரு ஒயர், ஒரே ஒரு ஒயர் வந்து கூட இருக்கணும். அது எந்த ஒயர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் வேணாலும் ஃபிஃப்டீன் வச்சுட்டு பிளாக்கை ஃபோர்டீன் வச்சுக்கலாம். இல்லை வேறு கலர் இருந்தாலும் எந்த கலர் உங்களுக்கு விருப்பமோ அந்த கலர் ஒன்று மட்டும், ஒரே ஒரு ஒயர் கூட. இது வந்து அஞ்சரை அடிங்க. நம்ம நார்மல் ஒன்றரை ரோல் கூட போடுறோம் இல்லைங்களா, அந்த அந்த அளவுக்கு வரும் இந்த கூடை. லஞ்ச் பேக் போ போடுவோம்ல, அந்த அளவுக்கு இந்த கூடை வரும். அதை அளவு வச்சு தான் நான் போட்டேன். நான் வேணால் அந்த கூடையும் இதில் அளவு வந்து காமிக்கிறேன், அந்த கூடையோட சைஸு.
அடி நம்ம ஒயரை வந்து பின்னிட்டு கூட அடுத்த வீடியோவில் கூட நம்ம காமி காமிக்கிறேன் நான். இப்போ வந்து எந்த கூடை அளவு வச்சு நான் போட்டேன்றதை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது லாஸ்ட்டு இந்த ஒயிட்டை எடுத்து மேலே விட்டுட்டு இப்போ இந்த ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணணும். ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணணும். இந்த ரோல் ஒயரை லெஃப்ட் ஹேண்டால் அப்படி மடித்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம நார்மலாக எப்போதும் போடுவோம் இல்லைங்களா, அதே போல் தான். இப்போ இந்த ஒயரை மேலே உள்ள ஒயரை கொஞ்சம் லூஸ் கொடுத்துக்கிறோம். அதையே அப்படியே கீழ்ப்பக்கமாக கொண்டு போனால் இந்த ஆப்போசிட்டில் இந்த லூப்பு இப்படி கிடச்சிரும். இப்போ இந்த லூப்புக்குள்ளே அந்த லெஃப்ட் சைடில் உள்ள லூப்பை விட்டுட்டு நம்ம லூஸ் கொடுத்த ஒயருக்கு பார்த்திங்களா, அதை எடுத்து இது மேலே விட்டு இப்படியே இந்த ஒரு கையால் ஒரு விரலால் அப்படியே ரொட்டேட் பண்ணோம்னா எல்லா பூவும் நமக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம ஏணிப்படி முடித்து ஜாயின் பண்ண மாதிரியே தெரியாது நமக்கு. இந்த பிட்டு ஒயர் இருக்குது, இதை வந்து நம்ம உள்பக்கமாக சொருகிக்கணும். இப்போ ஒரு லைன் நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த ஒயரை வந்து நம்ம சொருகிக்கலாம். பிளாக் கலர் ஒயராக பார்த்து சொருகிக்கும். சொருகிட்டால் தான் கன்ஃபியூஷன் இல்லாமல் வரும் உங்களுக்கு. எவ்வளோ ஒயர் இருக்குதோ எல்லாத்தையுமே நம்ம சொருகி விட்டுடலாம். இப்போது சொருகி விட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஒயிட் கலர் ஒயர்லாம் மேலே இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயிட் கலர் ஒயர் நம்ம இதில் ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம இந்த ரோல் ஒயருக்குள்ள அதை வந்து நம்ம வெட்டக்கூடாது. இப்போ நம்ம ஏற்கனவே பிளாக் கலர் ஒயர் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே எடுத்து லெஃப்ட் சைடில் நம்ம அந்த ரோல் ஒயரை வெட்டுக்கணும். அது அதை வந்து நம்ம இப்போ போட வேண்டாம். அடுத்த லைன் நம்ம போடும்போது அதிலே தான் நம்ம போட போகிறோம். எந்த பூலேருந்து நம்ம போட்டோம்னா இது ஒருக்கு ஒர்க் பாருங்கள். இப்போ இதுக்கு அடுத்த பூவில் இது ஒர்க் பாருங்கள். இந்த ஒயிட் கலர் ஒயருக்கு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதே போல் தான் கொஞ்சமாக ஒரு பிட்டு ஒயர் கொஞ்சோண்டு லைட்டில் விட்டுட்டு சைடில் இப்போ இந்த ஒயிட் கலர் மேலே உள்ள ஒயிட் கலர் பூரா நம்ம போட்டே வர வேண்டியதாங்க. இப்போ இந்த இதுக்கப்புறம் நமக்கு எந்த கன்ஃபியூஷனுமே இருக்காது. இந்த ஃபஸ்ட் லைன் நம்ம ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், அதில் மட்டும்தான் லிட்டில் பிட் ஆஃப் கன்ஃபியூஷன் நமக்கு கிடைக்கும். அதை சரி பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து வரும்போது எல்லாமே நார்மலாகிடும். இப்போ பாருங்கள், எல்லா ஒயருமே நமக்கு மேலே தான் இருக்குது இல்லைங்களா? ஒயிட் கலர் ஒயர் எல்லாமே மேலே தான் இருக்குது பாருங்கள். எல்லா ஒயரும் மேலே கொண்டு வந்துட்டோம். இது இனிமேல் அப்படியே நம்ம போட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு இதே போல் ஏணிப்படி முடிச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு ரோல் ஒயரை கட் பண்ணவே கூடாது. நமக்கு எத்தனை பூ வேணுமோ அத்தனை ஒயர் வரைக்குமே நம்ம போட்டுட்டு லாஸ்ட்டில் தான் கட் பண்ணணும். இப்போ இந்த ஒயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த சைடு இருக்கு பாருங்கள், இதை வந்து அப்படியே திருப்பி நம்ம எப்போதும் நார்மலாக கொண்டு வருவோம் இல்லைங்களா, அது மாதிரி கொண்டு வந்துட்டு அடுத்த பிளாக் ஒயருக்கு இப்படி போடணும். அடுத்த பூவுக்கு இதை ஏணிப்படி முடித்து போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ இப்படி தாங்க. இனிமேல் இதுக்கப்புறம் வரிசையாக எல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலரில் ஒரு வரி கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதாங்க நான் முன்னாடி சொன்னேன்ல அந்த கூடையோட இது. இது வந்து நல்லா பெரிய கூடையாக இருக்கும். இது வந்து மொத்தம் நாலு ரோல் ஆச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு ஒம்பது பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபது ஒயர் வந்து வயலட்லேயும் பத்தொம்போது ஒயர் இந்த சந்தன கலர்லேயும் போட்டிருக்கு பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது ஒயர். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இந்த சைடில் வந்து ஒரே மாதிரியே கிடைக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த இருக்கு பாருங்கள். இந்த இந்த ஒரு சைடும் அது போல் இந்த ஆப்போசிட் இந்த சைடில் மட்டும்தான் ரெண்டு சேர்ந்தாப்புல வரும் பாருங்கள் வயலட் கலரு. மீதி எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒரே மாதிரியே ஈவனாக வரும். இப்போ இதுக்கு வந்து கைப்பிடி எப்படி போடுறதுன்னு கேட்டிருக்காங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அந்த கைப்பிடி வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க்கை நான் அதில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து இந்த கூடையை போட்டு கைப்பிடி போடலாம். இது வந்து அஞ்சு ஒயர் போட்டு போட்டிருக்கேன். உள்ளே வந்து நிறைய ஒரு இருபத்தஞ்சி ஒயர் அளவுக்கு இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா அழுத்தமாக இருக்கும், லூஸ் கொடுக்காது, நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ இதே போல் இதே சைஸுக்கு தான் இந்த கூடையும் வரும், ஆனால் சின்ன சைஸுங்க. இதுதான் முன்னாடி ஒரு ரோல் லஞ்ச் பாக்ஸாக லஞ்ச் பேக்காக இருந்தது. இப்போ இது வந்து பத்தலை, ஒயர் பத்தாது, அதனால் ஒன்றரை ரோலுக்கு நான் இந்த அளவுக்கு வச்சு தான் நான் இது இதுக்கு கட் பண்ணேன். இப்போ அடி பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். இந்த இதுக்கும் இதுக்கும் இப்படி இருக்கும் கரெக்டாக. இப்போ நம்ம மேலே போடும்போது இதே சைஸுக்கு இதே அகலத்துக்கு இதே உயரத்துக்கு வருங்க. ஆனால் இது வந்து வேறு பேட்டர்ன், இது இந்த கூட வேறு மாதிரி பேட்டர்னாக இருக்கும், அது வந்து வேறு மாதிரி வருங்க. பார்த்திங்கன்னா வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
நம்ம இதை கூடை போட்டு முடிச்சுட்டு நான் அடுத்த வீடியோவில் அதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்களும் இதே போல் இதில் ரெண்டு டிப்ஸ் சொல்லியிருப்பேன், ரெண்டுமே சப்ஸ்கிரைபர் கேட்டது தான். ப்ளஸ் மூணாவது கைப்பிடியும் கேட்டிருக்காங்க. ஸோ கைப்பிடி வீடியோ நான் இதில் இந்த வீடியோவோட லிங்க்கில் கொடுத்துட்றேன். இந்த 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 சைடு மட்டும் எப்படி மூளை திருப்புறதுன்றது நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீடியோவை ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த மூலையில் மட்டும் எப்படி போடுறதுன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இனிமேல் பிரச்சனை இல்லை. அப்படியே எல்லா ஒயிட்டையும் போட்டிங்கன்னா பிளாக் எல்லாமே மேலே வந்துடும். அடுத்த லைனுக்கு இந்த வந்துச்சு பார்த்தீங்களா? இதே போல் இதை எடுத்து எடுத்து விட்டுட்டு போட்டுட்டிங்கன்னா அடுத்த லைனுக்கு உண்டான பிளாக் ஒயருக்கு எல்லாமே மேலே வந்துடும். அழகாக நம்ம போட்டுகிட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூட மேலே வளர்ந்துட்டு வந்துடும். நான் இதை கூடயே வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நம்ம பார்க்கலாம். போட்டு முடிச்சுட்டு இனிமேல் இப்படியே போட்டுகிட்டே வந்துட வேண்டியதான். போட்டுட்டு இந்த இடம் வந்ததுக்கப்புறம் நம்ம முன்னாடி ஏணிப்படி முடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அதை மாதிரி போட்டுட்டு இந்த ஒயரை வந்து அப்படியே இதில் வந்து சொருகிடலாம். இதை நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயர் பிட்டு ஒயரை உள்ளே சொருகி விட்டுடலாம். நம்ம கருப்பு ஒயர் சொருகணும் இல்லைங்களா, அது மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S M craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். Until then, see you. Tata, bye.